நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல கூறுறாங்க, நமக்கெல்லாம் நம்முடைய பொருளாதாரம் அதிகரிக்க வேண்டும், நம்முடைய நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு நமக்கு ஆசை. அத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் அஹப்ப அன் யுமத்த லஹு ஃபீ உம்ரிஹி, உங்களுக்கு ஆயுட்காலம் அது அதிகரிக்க வேண்டும் என்று நீங்கள் பிரியப்படுகிறீர்களா? வ ஐ யுஸாத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய கேஷ் மணி நீங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று நீங்கள் பிரியப்படுகிறீர்களா? உங்களுடைய ரிஸ்க் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய ஆயுட்காலம் அதிகரிக்க வேண்டும் என்று நீங்கள் பிரியப்படுகிறீர்களா? எல்லா மனுஷனும் பிரியப்படுறது நீண்ட நாள் வாழ வேண்டும், பொருளாதாரம் ரிஸ்க் அதிகரிக்க வேண்டும் என்று எல்லா மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஆசை. இந்த இரண்டு விஷயம் நமக்கு வேண்டும் என்றால் நீங்கள் இந்த இரண்டு விஷயத்தை கையில் எடுங்கள். முதலாவதாக ஃபல் யபர்ர வாலிதைஹி, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். வல் யஸில் ரஹிமஹு, சொந்தத்தோடு உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்களுக்கு எந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு நல் கண்ணியமான முறையில் அவர்களை வைக்க வேண்டும்.